இனிய மாலை வணக்கம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் இன்னும் கொஞ்ச நேரம் உங்களை சுவாரஸ்யமா இங்க நிறுத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த பேச்சு 2 மாதங்களுக்கு முன்னாடியே கொடுக்க வேண்டியது. ஆனா அந்த சமயம் கொஞ்சம் உடல்நல குறைவு காரணத்தினால வர முடியல. முதல்ல அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா சில பேர் என்னுடைய பேச்சுக்காகவே வந்தேன் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை கேட்டப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. 2 மாதங்களுக்கு முன்னாடி நீதிபாண்டி அவர்கள் வந்து நீங்க இந்த மாதிரி பார்வையாளர் உரை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்போ என்னங்க பேசுறது அப்படின்னு கேட்டேன். நீங்க கடந்து வந்த பாதையை பத்தி பேசுங்க அப்படின்னு சொன்னாரு. நிறைய நிறைய பயிற்சி வகுப்புகள்லாம் இப்பயும் எடுத்துட்டு தான் இருக்கேன். நிறைய மாணவர்களுக்கு பயிற்சி பட்டறைகள் இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன், பெரியவங்களுக்கு சிறியவங்களுக்கும். ஆனாலும் அவர் எப்போ பார்வையாளர் உரையில நீங்க உங்களை பத்தி பேசணும், நீங்க கடந்து வந்த பாதையை பத்தி பேசணும்னு சொன்னாரோ அந்த நிமிஷத்துல இருந்து என் மனசுக்குள்ள ஒரு பதட்டம் உருவாக தொடங்கிருச்சு. ஏன்னா மற்றவங்க புத்தகங்களை படிச்சு அதுல இருந்து பேசுறது வேற, அதை பண்ணிடலாம். நம்ம வாழ்க்கை புத்தகத்துல இருந்து சில பக்கங்களை மற்றவங்கள்ட்ட விரிச்சு காமிக்கணும்னா கொஞ்சம் தயக்கம் வரதானே செய்யுது. ஸோ எதை சொல்றது எதை விடுறது, ஒரு 10 நிமிஷமாவது மற்றவங்களுக்கும் கேட்கிற விதத்துல எந்த பக்கங்களை எடுத்து காமிக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே கிட்டத்தட்ட 2 மாசம் போயிடுச்சு. இன்னும் 2 மாசம் கொடுத்திருந்தாருனாலும் இதே யோசிச்சுட்டு இருந்திருப்பேன். ஆனா ஒரு வழியா நேரம் வந்துட்டதுனால எப்போதுமே என்னுடைய காதலாக இருக்கக்கூடிய என்னுடைய புத்தக வாசிப்புல இருந்தே தொடங்கலாம், அதுல இருந்து தொடங்குறது தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை பத்தி பேச ஆரம்பிக்கலாம்னு முடிவு செஞ்சேன். ஏன் புத்தக வாசிப்புனா இங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எதுவும் புத்தகத்தை பத்தி தனியா பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஆர்வம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இத்தனை பேர் இங்க கூடியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் அதே மாதிரி தான் ரொம்ப சின்ன வயசுல ஒரு 6-7 வயசுல இருந்தே வாசிப்புங்கிறது எப்படி உள்ள வந்துச்சுன்னே தெரியல. புகுந்ததுக்கு அப்புறமா அத இப்போ வரைக்குமே வெளியே போகல. இன்னும் ஆழமா அது வேரூன்றதான் செஞ்சுச்சே தவிர அதனுடைய தாக்கம்ங்கிறது எங்கேயுமே குறையல. இன்னைக்கு நாம இருக்கிற சின்ன பிள்ளைங்கள்ட்ட நம்ம என்ன பண்றோம், புத்தகங்களை வாங்கி வச்சுட்டு கட்டுக்கட்டா படிங்கப்பா, ஒரு நாளாக்காவது படி, ஒரு வாரத்துக்கு ஒன்னாவது படி அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்பவுமே குறைவா இருக்கிறப்பதான் அது மேல மோகமும் ஜாஸ்தியா இருக்கும். அந்த விதத்துல நாம சின்ன வயசா இருந்தப்போ, இங்க இருந்த பெற்றோர்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நாம சின்ன வயசா இருந்தப்போ புத்தகங்கள்ன்றது சும்மா சாதாரணமா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அப்படி இருந்ததுனாலயோ என்னவோ தெரியல, அது மேல ஒரு அதிகப்படியான மோகமும் எனக்குள்ள உருவாச்சு. எங்க கிடைச்சாலும் வாசிப்பேன், எது கிடைச்சாலும் வாசிப்பேன். சொல்லப்போனா அந்த பொட்டலம் அடிச்சு கொடுக்குற அந்த பேப்பரை கூட வாசிப்பேன், அதை கூட விட்டது கிடையாது. அந்த விதமா தான் என்னுடைய வாசிப்பு இருந்தது. அதே போல அப்போ எங்க குடும்பத்திலயும் என்னை வழி நடத்துறதுக்கு ஆட்கள் கிடையாது. இதை வாசிமா, இதை வாசிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்னன்னா, இதுல ஒரு அட்வான்டேஜும் இருக்கு. நிறைய பேருக்கு பாக்குறப்போ யாருமே வாசிக்கிறதுக்கு அவங்களை வழி நடத்துறதுக்கு ஆள் இல்லைன்னா அது ஒரு குறையா இருக்கும். பட் அது எனக்கு ஒரு பெரிய நிறையா அமைஞ்சிச்சு. அதாவது என்னன்னா, ரொம்ப சின்ன வயசுலயே எல்லாத்தையும் வாசிக்க தொடங்கிட்டேன். இன்னைக்கு கூட என்னுடைய பிள்ளைகளுக்கு இதை மட்டும் தான் நீ வாசிக்கணும், இந்த புத்தகங்களுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நான் ஒரு எல்லைக்கோடு அமைச்சிருக்கேன். ஆனா அந்த சமயத்துல எனக்கு அந்த மாதிரி எல்லைக்கோடுகள் எதுவும் இல்லை. அதனாலேயே பல நல்ல எழுத்தாளர்களை ரொம்ப இளமை காலத்திலேயே அறிமுகப்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. சொல்ல போனா என்னுடைய ஆதர்ச நாயகர்கள் எல்லாருமே புத்தகத்துல இருக்கிற கேரக்டர்ஸ் தான். அந்த கதை மாந்தர்களை ஒட்டி தான் நான் என்னுடைய ஆளுமையவே வளர்த்துக்கிட்டேன். சொல்ல போனா பெருசானதுக்கு அப்புறமா கதாநாயகர்கள் நாயகிகளை போய் பார்க்கணும் கூட நான் நினைச்சது கிடையாது. என்னுடைய பிடித்தமான எழுத்தாளர்களை போய் சந்திக்கணும் அப்படிங்கிற கனவு தான் எனக்குள்ள இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புத்தகம், புத்தக வாசிப்பு இதுதான் என்னுடைய வாழ்க்கையில இருந்த பல கடினமான காலங்களை கடந்து வர்றதுக்கும் எனக்கு உதவியா இருந்துச்சு. ஒருவேளை கூட ஒரு துணை இருந்திருந்தா கூட அவங்க எல்லா சமயத்திலையும் கூட இருந்திருப்பாங்களான்னு தெரியாது. ஆனா இந்த புத்தகங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் கூட இருந்திருக்கு, என்னை வழி நடத்தி கூட்டிட்டு வந்திருக்கு. அதனால இந்த புத்தகங்களுடனான காதல்ங்கிறது வந்து ரொம்பவும் அளப்பரியது என்னை பொறுத்தளவுல. பரீட்சைக்கு படிக்கணும் அப்படின்னு உட்காந்தா கூட எனக்கு உடனடியாக பரீட்சைக்கு படிக்கிற அந்த ஒரு மனநிலையெல்லாம் வராது. வராதப்போ நான் பண்றது உடனடியா நூலகத்துக்கு போய் ஒரு புத்தகத்தை எடுத்துட்டு வந்து அதை படிக்கிறது தான். அது படிச்சதுக்கு அப்புறம் தான் மனம் ஒருநிலைப்படும். அதன் பிறகு தானா என்னால பரீட்சைக்கு படிக்க முடியும். அந்த அளவுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு புத்தகம் ஒரு பெரிய அளவுல கூடவே இருக்கிற ஒரு தோழி மாதிரி தான் இந்த புத்தகமும். இந்த புத்தக வாசிப்பு அடுத்த கட்டத்துக்கு போனது இங்க இந்த சிங்கப்பூர் மண்ணில தான். இப்ப நீங்க எழுத்தாளரோ கவிஞரோ கிடையாது, ஆனாலும் பிள்ளைங்களுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சில பேர் இருப்பீங்களா? நீங்களே இதே போல ஒரு சில நிகழ்ச்சிகள், இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கு போயிருந்தீங்கனாலும் இந்நேரம் ஒரு கவிதையாவது எழுதிருப்பீங்க, ஒரு கதையாவது எழுதிருப்பீங்க, சரியா? அந்த ஒரு பெருமை இந்த இந்த மண்ணுக்கு உண்டு. யார் வந்தாலும் சரி, இந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களை எழுத வச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் நானும் ஒரு பார்வையாளரா போய் உட்கார்ந்தேன். மற்றவங்க பேசுறதை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வரைக்கும் அதுதான் பண்ணிட்டு இருந்தோம், கேட்குற வேலை தான் பண்ணிட்டு இருந்தோம். அதனால அது ரொம்ப பிடிக்கும். அப்படி போய் உட்காந்துருந்தவங்க தான் மற்றவங்களும் எழுதுறப்போ நீங்களும் எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. அங்க போய் உட்காந்தா எழுதாம வந்தாதான் நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாருமே எழுதிட்டு வந்திருப்பாங்க. அப்போ அவங்கள ஒருத்தரா மாறணும்னா எழுதணும். அதுக்காக எழுத தொடங்கினேன். நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்தே எழுதினோம். சேர்ந்தே எழுதுனதுனால என்னவாயிடுச்சுன்னா, குடும்பத்துல வந்து பேச்சு எல்லாமே எழுத்த ஒட்டி அமைய தொடங்குச்சு. அது குழந்தைகளும் ஈஸியாக அதை கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாசிப்புங்கிறது அவங்களுக்கு ரொம்ப எளிமையா வர ஆரம்பிச்சிச்சு. அதை கடந்த எழுத்து அப்படிங்கிறது எனக்கு வேற சில பக்கங்களை திறந்து விட்டுச்சு. என்னை பத்தின பல புரிதல்களை இந்த எழுத்து உருவாக்கி கொடுத்துச்சு. எழுத எழுத நிறைய விஷயங்கள் எனக்குள்ள ஆழமா தங்கியிருந்த பல விஷயங்கள் அப்ப வெளியே வர தொடங்குச்சு. மனிதர்களை இன்னும் நெருக்கமா பார்க்க முடிஞ்சது. அவங்களோட சில செய்கைகளை புரிஞ்சுக்க முடிஞ்சது. என்னது முன்னாடி சராசரியா நம்ம இருந்தப்போ பல செய்கைகள் கோபத்தையும் வெறுப்பையும் உண்டு பண்ணினாலும் ஒரு எழுத்தாளரா மாறினதுக்கு அப்புறமா அது எல்லாத்தையுமே ஒரு அனுசரணையோட பார்க்க முடிஞ்சது. அந்த விதமா எழுத்து என்ன ஒரு வேற ஒரு பரிணாமத்திற்கு எடுத்து போச்சுன்னு தான் நான் சொல்லணும். எழுத்து இதே விதமா என்னை கொண்டு போயிட்டு இருக்கிறப்பயே நான் வலைதளங்கள்லையும் நிறைய எழுத தொடங்கினேன். காலம், நேரம், இருக்கும் இடம் இதெல்லாம் கடந்து எழுதின அனுபவங்கள் எனக்கு உண்டு. அந்த மாதிரி அனுபவம் அதுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில நான் எப்பயுமே அனுபவிச்சது கிடையாது. விவரம் தெரிஞ்சு அந்த ஒரு நிலையை எனக்கு கொடுத்தது எழுத்து தான். இந்த எழுத்துக்கு வந்ததுனாலயோ என்னமோ தெரியல, வாழ்க்கையை பத்தின அடுத்த கட்ட தேடல்களும் கூடவே வர தொடங்குச்சு. என்னுடைய குழந்தைங்களுக்காக நான் என்னுடைய கெரியரை கொஞ்ச நாள் தள்ளி போட்டுட்டு வீட்டில் இருந்தேன். இப்போ அதுக்கான அடுத்த கட்ட தேடல் என்ன இருக்க விடாம அலைக்கழிக்க தொடங்குச்சு. அந்த சமயத்துல எல்லாருமே சொல்றது உங்களுடைய பேஷனை கண்டுபிடிங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதையே நீங்க ஒரு தொழிலா எடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் போய் அதை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போய் எடுத்து எழுதி பார்ப்பேன். எல்லாம் என்னென்ன பயிற்சிகள் அதுல செஞ்சு பார்த்தாலும் சரி, எனக்கு கடைசியா வந்து நிக்கிறது எழுதுறது, படிக்கிறது. இதை எப்படிடா தொழிலா மாத்துறது அப்படிங்கிற சந்தேகத்திலேயே கடைசியில அங்கேயே எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவேன். இது மாதிரி திரும்ப திரும்ப தொடர்ந்து பல பயிற்சிகள்லையும் போய் உட்காருவேன். அவங்க கேள்விகள் இதில் தான் வந்து எழுத சொன்னாங்க, உனக்கு எது பிடிச்சிருக்கு? எழுதுறது, படிக்கிறது. அதை எப்படி இந்த மாதிரி ஒரு கெரியர் அமைச்சுக்கிறது எனக்கும் அப்ப புரியல. ஆனா அதன் பிறகு ஒரு விஷயம் புரிபட தொடங்குச்சு. அது என்னன்னா, சின்ன வயசுல இந்த படிப்பார்வத்தோட சேர்ந்து இன்னும் ஒரு 2 விஷயத்துல எனக்கு ஆர்வம் இருந்தது. அதுதான் என்னன்னா, ஒண்ணு சுய முன்னேற்றம், இன்னொன்னு செல்ஃப் கனெக்ஷன், அதாவது நம்மளை பத்தின ஒரு தேடல். அது மட்டும் இல்லாம மனிதர்களுடைய உளவியல், இதுல எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது. இது எல்லாமே சேர்ந்துதான் நம்மளுடைய அந்த வாசிப்பு இது உருவாக்குச்சா இல்லை இது இருக்கிறதுனால இன்னும் அதை பத்தி வாசிச்சேனாங்கிறது தெரியல. ஆனா இந்த விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் ஒரு வாழ்க்கை பயிற்றுனராக மாறினேன். நிறைய பேருக்கு வாழ்க்கை பயிற்றுனர்னு அவர் சொன்னார், அது காதுல சரியா விழுந்திருக்குமான்னு தெரியல, அப்படிலாம் இருக்காங்களா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்குள்ள வந்திருக்கலாம். எத்தனையோ பயிற்றுனர் பார்த்திருப்போம், இது என்னடா புதுசா வாழ்க்கை பயிற்றுனர் அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கும். அப்படியே உங்களுக்கு புரிஞ்சிருந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்கறதுக்கு கோச் இருக்காங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயம் கத்துக்கணும்னா என்ன பண்றோம், ஒரு பயிற்சியாளர்கிட்ட போய் சேர்ந்துக்கிறோம். ஆனா வாழ்க்கைன்னு வர்றப்ப என்ன பண்ணிடுறோம், ஃப்ரெண்டு கிட்ட சஜஷன் கேட்போம், கணவர்கிட்ட கேட்போம். கணவர்கிட்ட கேட்குறோம் தானே, மனைவி கிட்ட கேட்குறாங்களா எனக்கு தெரியல. கேட்குறாங்க, நிச்சயமா கேட்குறாங்களா? ஓகே. அப்போ இந்த மாதிரி நம்மளை சுத்தி நம்மள மாதிரியே அதே மாதிரி கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்க 2 பேர்கிட்ட தான் அப்ப நம்ம எல்லா விதமான ஆலோசனைகளும் கேட்போம். அவங்களும் நம்ம கூட சேர்ந்து முங்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட எப்படிப்பா இங்க இருந்து தப்பிச்சு போறது அப்படின்னு கேட்போம். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அது தெரியாம தாம்மா நானும் இங்க முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான வாழ்க்கை ஆலோசனைகள் தான் நம்மளுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டு இருக்கு. என்னதான் வாழ்க்கையை நம்ம எல்லார் மூலமாகவும் கத்துக்கலாம் அப்படின்னாலும் அதுக்குன்னு ஒரு தனியான ஒரு இடத்துல போய் கத்துக்கிறப்போ அதுல இருந்து கிடைக்கிற சில விழிப்புணர்வு வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போ வாழ்க்கை பயிற்றுனர்னா உடனே வந்து வாங்க, இப்படிதான் நீங்க வாழணும், இந்த மாதிரி காலையில எழுந்ததுல இருந்து இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க, இவங்க இப்படி கேள்வி கேட்டாங்கன்னா இப்படி பதில் சொல்லுங்க அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கை பயிற்றுனருடைய முக்கியமான குறிக்கோள் என்னன்னா, சரியான கேள்விகளை உங்களை நோக்கி கேட்கறது. நம்ம எல்லாருக்குமே அந்த கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுட்டாலே நம்ம வாழ்க்கைய எப்படி வாழணுங்கிறது புரிஞ்சிடும். அந்த சரியான கேள்விகளை உங்களை நோக்கி எழுப்புறது தான் ஒரு வாழ்க்கை பயிற்றுனருடைய முக்கியமான குறிக்கோள்.
இந்த வாழ்க்கை பயிற்றுனர் ஆனதுக்கு அப்புறமா என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து உண்மையிலேயே அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டேன்னு தான் சொல்லணும். சிறு வயதுல இருந்து சில விஷயங்களை சாதிக்கணும், மற்றவங்களுக்கும் உபயோகப்படுற விதத்துல நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையை ஏற்றத்துக்கு கொண்டு போற மாதிரியான ஒரு இடத்துல நம்ம நிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கனவாவே இருந்தது. அது நனவாகுமான்னு நான் நினைச்சு பயந்த காலங்கள் உண்டு. அது எல்லாத்தையுமே இன்னைக்கு என்னுடைய இந்த கெரியரானது, இந்த ஒரு தொழிலானது நிறைவேற்றி கொடுத்துருக்கு. இப்ப ஏன் நான் இத்தனை விஷயங்களை சொன்னேன்னா, புத்தக வாசிப்பாகட்டும், எழுத்தாகட்டும், இப்ப நான் செஞ்சுட்டு இருக்கிற வாழ்க்கை பயிற்றுனர் வேலையாகட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு கோடு இருக்கு, ஒரு மெல்லிய கோடு. இது எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி பார்த்தா இது எல்லாமே எதன் விளைவுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பிடிச்ச நான் விரும்பின விஷயங்களை நோக்கி நான் தேடினதுதான். அதுதான் என்ன அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்ன நகர்த்தி கொண்டு போச்சு. உண்மையை சொல்லணும்னா இன்னைக்கு வாழ்க்கை பயிற்றுனரா இருக்கேன், யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், அதுல நிறைய காணொலிகள்லாம் போட்டுட்டு இருக்கேன், அதுக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னா இதுக்கான அடித்தளம் என்பது அந்த புத்தக வாசிப்புலையும் எழுத்துலையும் அமைஞ்சது. அதன் மூலமா தான் இங்க வர முடிஞ்சது. நம்ம எல்லாருக்குள்ளயுமே அந்த ஏக்கம் இருக்கும், எனக்கு பிடிச்சதை என்னால செய்ய முடியல, வாழ்க்கை என்ன அமுக்குது, வாழ்க்கை ஓட்டத்துல நான் வேற யாரோவோ மாறிட்டேன் அப்படின்ற ஏக்கம் நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா, நிஜமாவே உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை, உங்களுடைய கனவுகளை, உங்களுடைய காதலை எங்கேயுமே விட்டு கொடுக்காம அதை நோக்கி எவ்வளவுதான் வாழ்க்கையை அழுத்தம் கொடுத்தாலும் அதை நோக்கி நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு கட்டத்துல அது உங்களுக்கு பிடிச்சிரும். நீங்க அதை தேட வேண்டியதில்லை. அதனால இந்த ஒரு சிந்தனை உங்களை யாருக்காவது புதுசா இருந்தா, உங்க வாழ்க்கையை நோக்கி சில கேள்விகளை எழுப்பி இருந்தா என்னுடைய இந்த பேச்சானது வெற்றி பெற்றதுன்னு நான் நினைச்சுக்குவேன். இந்த வாய்ப்பு தந்ததற்கு நீதி பாண்டி அவர்களுக்கும் சொல்லாடும் முன்றில் குழுவினருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நன்றி நன்றி.